வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கோம். காளையார் கோயிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு, இந்த பக்கம் சிவகங்கையிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு, நடுவில் பார்த்தீங்கன்னா kandanipatti அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரை தாண்டி நம்ம நிறைய தடவை போயிருக்கோம், வந்திருக்கோம், போயிருக்கோம், வந்திருக்கோம். இந்த கோயிலையும் பார்ப்போம். முத்துக்குட்டி புலவர் ஆலயம் அப்படின்ட்டு யார் இந்த முத்துக்குட்டி புலவர் அப்படின்ட்டு நிறையா டைம் நம்ம போகிறதுனால நம்ம கண்டுக்காமல் போயிடுறோம், வந்துடுறோம். ஆனால் இவர் யார் அப்படின்ற அறிகிற ஆவலில் இன்னைக்கு வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு இந்த பகுதி மக்கள்கிட்ட விசாரித்தோம். விசாரித்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த முத்துக்குட்டி புலவருக்குன்னு ஒரு தனி கதை இருக்குது. பார்த்தீங்கன்னா இவர் வந்து எங்கேயோ தேசத்துலேருந்து இந்த ஊருக்கு பக்கம் வந்திருக்காரு. சுற்றி இருக்க ஊர்களில் வந்து தண்ணி கேட்டிருக்காரு, குடிக்க தண்ணி கேட்டிருக்காரு. பக்கத்தில் ஊரில் கேட்டிருக்காரு. அந்த ஊரில் வந்து தண்ணி தராமல் மோரை வந்து தண்ணியாக கடைஞ்சி கொடுத்தாங்களாம். உடனே வந்து இந்த ஊர் என்ன ஆனாலும் தண்ணியாக போயிடும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு வந்துட்டாராம். அதே மாதிரி இன்னொரு ஊரில் வந்து அந்த ஊர் பேர்லாம் நம்ம சொல்லணும் சொல்ல தேவையில்லை, அது அவங்களுக்கே தெரியும். இந்த பக்கத்தில் இருக்க ஊர் ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த ஊரில் வந்து சிறுநீர் கழிஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால என்ன தண்ணி வந்தாலும் உங்கள் தண்ணியெல்லாம் உப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுட்டு வந்துட்டாராம். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து இந்த கண்டனிப்பட்டியில் வந்து உட்காந்துருக்காரு. உட்காந்த உடனே இங்கே வந்து நல்லா தயிர் கெட்டி தயிராக வந்து கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டுட்டு அவர் வந்து இந்த ஊரை வந்து எந்நேரமும் பாலும் தயிருமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசி வழங்கிட்டு இந்த இடத்துல வந்து உக்காந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறதுனாலே இன்னமும் கண்டனிப்பட்டியில வந்து பாலும் தயிருமா பஞ்சம் இருக்காது. பாலும் தயிருக்கும் பஞ்சம் இல்லாத ஒரு ஊரா அந்த kandanipatti இருக்கு அப்படின்றது இந்த பகுதி மக்களோட ஒரு ஒரு சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க உட்காந்து நிறைய கவி பாடுவாரு இவர். அதனாலேயே வந்து இந்த சாமி சாமியாரா வந்தவர் இவர் கவி பாடுறதுனால முத்துக்குட்டி புலவர் அப்படின்ற பேரும் பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் இங்கே இந்த ஊர்லயே வந்து இருந்து இந்த ஊர்லயே உட்காந்து இங்கே வந்து ஜீவசமாதியை அடைஞ்சிருக்காரு. அதுக்காக அவருக்கு வந்து ஒரு சின்ன கோயிலும் கட்டியிருக்காங்க, முத்துக்குட்டி புலவர் அப்படின்றது ஆலயம் அப்படின்ட்டு இந்த கண்டனி kandanipatti பகுதி மக்கள் ஆஹ் ஒரு கோயிலும் கட்டியிருக்காங்க. வாங்க உள்ள எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு அவர் அவர் நினைவிடத்துல வந்து ஒரு சிவலிங்கம் வச்சு வணங்கிட்டு இருக்காங்க இந்த பகுதி மக்கள் எல்லாருமே. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் போயிட்டு வர்ற ஆட்களை அந்த சிவகங்கை டு மதுரை தொண்டி சாலை, சிவகங்கை டு காளையார் கோயில் போகிறோம் இல்லையா, அந்த சாலையில் சிவகங்கையிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும். காளையார் கோயிலேருந்து வந்தீங்கனாலும் சிவகங்கை வந்தீங்கனாலும் ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும். நடுவில் இந்த kandanipatti அப்படின்ற கிராமம் அமைஞ்சிருக்கு. ரோட்டு மேலேயே தான் இருக்குது. இந்த முத்துக்குட்டி புலவர் ஆலயம் அப்படின்றது வந்து ரோட்டு மேலேயே தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு தடவை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ஒரு ஒரு சூப்பரான ஒரு இடமா, ஒரு ஆன்மீக தலமாக இது ஒன்று இருக்குது. நம்ம கேட்குறத தருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்குற, அதாவது நீதி தரும் ஒரு புலவர் அப்படின்ற மாதிரி இந்த பகுதி மக்கள்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா வேண்டி வணங்கிட்டு போங்க, நல்லதே நடக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.